சாய்ராம், நமஸ்காரம். நாம் முன் பிறவிகளினுடைய சாபங்களையும் புண்ணியங்களையும் எப்படி கண்டுபிடிப்பது என்பதை ஐந்தாம் பாவத்தை வைத்து தெரிந்து கொள்ளலாம் என்றும், நான்காம் பாவத்தை வைத்து இந்த பிறவியிலே நாம் அனுபவிக்கின்ற சுக துக்கங்களையும் ஐந்தாம் பாவத்தோடு சேர்த்து பார்த்து தெரிந்து கொண்டு விட முடியும் என்று சொன்னேன். அதே மாதிரி ஆறாம் பாவமான ருண ரோகஸ்தானம், அதையும் நான்காம் பாவத்தையும் ஐந்தாம் பாவத்தையும் கொண்டு நம்முடைய இந்த ஜன்மத்திலே நாம் அனுபவித்து கொண்டிருக்கின்ற உடல் உபாதைகளையும் நோய்களையும் வைத்து முன் பிறவிகளிலே நாம் என்ன கர்மாவை செய்திருந்தால் இந்த பிறவியிலே இந்த மாதிரியான நோய் நொடிகளை நாம் அனுபவித்து கொண்டிருக்க முடியும் என்பதனையும் நேற்றைய பதிவிலே ஆரம்பித்தோம். இப்பொழுது அதன் தொடர்ச்சியாக நாம் அதே கால் பகுதியை கொண்டு ஆரம்பிப்போம். ஒருவருக்கு கால் ஊனமாயிருப்பது அல்லது காலிலே உபாதைகள் வருவது எதனால் என்பதை நேற்றைய தினம் ஆரம்பித்து பார்த்து கொண்டிருக்கிறோம். அதன் தொடர்ச்சியாக நாம் காலிலே பிறவி ஊனம் அல்லது முழுமையான கால் ஊனம் எதனால் ஏற்படும் என்பதற்கு நாம் பார்த்தோமானால், நம்முடைய ஜாதகத்திலே லக்னத்திலிருந்து நாலாம் பாவமானது கெட்டு போயிருக்கும். நாலாம் பாவத்தில் ராகு, கேது, சனி பகவான் போன்றவர்கள் அமர்ந்து நம்மை சந்தோஷிக்க விடாமல், ஏனென்றால் அது சுகஸ்தானம் செய்து கொண்டிருக்கும். அதனுடைய தொடர்ச்சியாக நாம் ஆறாம் பாவத்தை பார்த்தால் நம்முடைய எலும்பு நரம்பு சம்பந்தமான கிரகங்களான சனி பகவானும் சூரிய பகவானும் எப்படி இருக்கிறார்கள் என்பதை ஆராய்ந்து பார்க்குங்கால், அந்த சூரியனும் சனி பகவானும் ஐந்தாம் பாவத்திலே கெட்டு போயிருப்பார்கள். அப்படி இருந்தால் நம்முடைய முன் பிறவியிலே, மனித பிறவியிலே நாம் நம்முடைய காலினால் பிற உயிரினங்களுக்கு மிகுந்த வேதனைகளை கொடுத்திருப்போம். அதைத்தான் ஆறாம் பாவத்திலே அமர்ந்து கெட்டு போயிருக்கின்ற சனி பகவானும் சூரிய பகவானும் நான்காம் பாவத்திலே ராகு கேது சம்பந்தமும் இருந்து ஐந்தாம் பாவத்திலே ராகு கேது சம்பந்தமும் இருக்குங்கால் இது நடந்திருக்கும். அப்படி இருக்கும்பொழுது இந்த காலானது கண்டிப்பாக ஊனமாகத்தான் இருக்கும். இதற்கு நாம் கேட்கலாம், நாம் முன் பிறவியிலே செய்த பாவங்கள் நமக்கு இப்பொழுது தெரியாது. ஒரு தெரியாத ஒரு கர்மாவிற்காக இந்த பிறவியிலே ஏன் அனுபவிக்க வேண்டும் என்று கூறினால், அந்த பிறவியிலே அந்த உடம்பிலே உள்ள ஆத்மாவானது அந்த உடம்பு செய்த பல தீய கர்மாக்களை வாசனையாக சுமந்து கொண்டு வருகிறது. அது இந்த மனித பிறவியிலே மனித உடம்பின் மூலமாகத்தான் முன்ஜன்மத்தினுடைய பாவ கர்மாவை அனுபவிக்க வைக்கிறது. ஏனென்றால் இந்த உடல் இருந்தால்தான் நமக்கு கஷ்ட நஷ்டங்களும் அந்த உணர்ச்சிகளும் அல்லது தெய்வ பக்தியும் தெய்வம் இருப்பதையும் ஆறாவது அறிவையும் பெற முடியும் என்பதை தெரிந்து கொள்ள முடியும். ஆகையால் இந்த உடம்பானது பல கஷ்டங்களை அனுபவிக்கிறது என்றால், அதுவும் நாம் பார்த்து கொண்டிருக்கின்ற ஆறாம் பாவமான ரோகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கெட்டுப்போன சனியோ அல்லது சூரியனோ இந்த உபாதைகளை கொடுத்து கொண்டிருப்பார். நாம் இதே போல் மற்ற உடல் உபாதைகள் எந்த கிரகங்களினால் வருகிறது என்பதை நம்முடைய அடுத்த பதிவுகளிலே பார்க்கலாம். ஏனென்றால் இந்த பிறவியிலே பலவர் பலருக்கு கண் ப்ராப்ளம் வரலாம், கண் தெரியாமல் போகலாம், அல்லது பிறவியிலோ அல்லது நடு வயதிலோ பல சில கர்மாக்களினால் கண்ணிற்கு தொந்தரவு வந்து கண் பார்வையே இழக்க வேண்டிய சூழ்நிலை வரும்.
எனவே இந்த கண்ணினுடைய தாக்கத்தை பற்றி நாம் ஏன் ஏற்பட்டது, இதற்கும் முன் ஜென்மத்தினுடைய தொடர்பு என்ன என்பதை பற்றி நாளைய பதிவிலே நாம் முழுவதுமாக தெரிந்து கொள்ளலாம். சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். நமஸ்காரம்.